நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இனியெல்லாம் காதல்தானே, அத்தியாயம் 15. இருவரும் சாப்பிட்டு முடிக்க அச்சுதன் அவளை அமர சொல்லிவிட்டு அவனே உணவு மேஜையை சுத்தம் செய்து பாத்திரங்களை சுத்தம் செய்து வைத்தான். அச்சு, நான் கிளம்பட்டுமா? 5 நிமிஷம், நான் வந்து ட்ராப் பண்ணுறேன். இல்லை, நான் என் வண்டியில் போயிடுவேன். உன்னை லக்கி 8 குரூப் உள்ள சேர்த்து விட்டேன் கிரண். என்னால் தானே ஊரை நம்ம ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் விட்டு தனியாக போனேன். இனி தலைமறைவாக வாழ வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் சொந்த ஊருக்கு வராமல் கஷ்டம் இல்லை. நீயும் அத்தையும் இயல்பாக இருங்க. நானும் சரி, எங்கள் குடும்பமும் சரி, உன்னை தொந்தரவு பண்ண மாட்டோம். அச்சு, தேவையில்லாத வார்த்தையை விடாத, எனக்கு கோவமாக வருது. பின்ன என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தா எங்கள் அம்மாவும் அப்பாவும் உன்னை என்ன சொல்லியிருப்பாங்க? இல்லை நான் தான் உன்னை என்ன செய்திருப்பேன்? எதுவும் சொல்லாமல் எங்களெல்லாம் குற்ற உணர்வில் தவிக்க விட்டீங்க தானே. உன்னையும் அத்தையும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தரா தானடி பார்த்தோம். இனி அதையெல்லாம் பேசி எதுவும் ஆக போகிறதில்ல. நீ கிளம்பு, என் கண்ணு முன்னாடி நிற்காத. எதையாவது சொல்லி உன்னை அழ வச்சுட்டு போகிறேன். அச்சுதன் வேதனையாக கூறி முடிக்க, நான் வரேன் சொன்னவள் கிளம்பியிருந்தாள். அன்று இல்லம் வரும் முன்னே கிரணின் அலைபேசி செய்திகளால் நிரம்பியிருந்தது. தன்னை பற்றி எதையும் சொல்லவும் கூடாது, கேட்கவும் கூடாது என உறுதியாய் நண்பர்களிடம் சொல்லிவிட்டுத்தான் அவளை குழுவில் இணைத்திருந்தான். அதனால் கிரண் தர்ம சங்கடமான நிலையில் அல்லாது இயல்பாக நண்பர்களை நெருங்கியிருந்தாள். அச்சுதன் கூட அலைபேசியில் நண்பர்கள் அவளிடம் பேசும் குறுஞ்செய்திகளை வாசித்தபடி இருந்தான். ரஞ்சனி அவளிடம் சண்டை போட, கிரண் அவளிடம் மன்னிப்பை கேட்க, பின் சகாதேவனுடன் அவள் எடுத்த திருமண புகைப்படங்களை பகிர்ந்திருந்தாள். ராஜீவ் முதலில் நிறைய திட்டி பின் அஸ்வதியை இயல்பாக அணுகியிருந்தான். அச்சுதன் தான் நண்பர்களை எல்லாம் ஞாயிறு அன்று புனே வரும்படி கூறினான். நவீன், ஷெர்லி இருவரும் விடுமுறையில் இருந்ததால் நண்பர்கள் அனைவரும் சரியென கூறியிருந்தனர். கிரண் ஞாயிறு எப்போது வரும் என்று காத்திருக்க தொடங்கியிருந்தாள். அஸ்வதி அந்த வார வெள்ளிக்கிழமையே வந்திருந்தாள். அன்று இரவு அச்சுதனுடன் இரவு உணவுக்கு சென்றிருந்தனர் தோழியர்கள் இருவரும்.
ரொம்ப மாறிட்ட அச்சு நீ. முன்ன உன்கிட்ட இருந்த விளையாட்டு பையன் காணாம போயிட்டான். அஸ்வதி புன்னகை முகமாக கூற அச்சுதன் சிரிப்பை மட்டுமே பதிலாக கொடுத்திருந்தான். நாளைக்கு நவீன் ஷெர்லி ரெண்டு பேரும் வந்துடுவாங்க. நாளைக்கு நீ ஃப்ரீ தானே அச்சு? கிரண் கேட்க, இல்ல, இன்னைக்கு மிட் நைட் எனக்கு ஃப்ளைட், நான் வர ஞாயிறு ஆகிடும். என்ன சொல்ற அச்சு, நீ இல்லாம எப்படிடா? அஸ்வதி முகம் சுருக்க, எனக்கு இதுதான் அஸ்வதி வேலை, நான் ஒரே இடத்துல இருக்க முடியாது. ஆல்ரெடி நவீன் கல்யாணத்துக்கு லீவ் போட்டேன், இனி வாய்ப்பில்லை, நான் வந்துடுவேன். அச்சுதன் விளக்கம் கூறினான். அப்புறம் அச்சு, உனக்கு எப்ப கல்யாணம்? அஸ்வதி கேட்க, எனக்கா? இன்னும் நான் அதுக்கு தயாராகல அஸ்வதி. வீட்டில் வரேன்னு பார்க்கறாங்க தான், நான் தான் எதுக்கும் இன்னும் தலையாட்டலை. டைம் எடுத்துக்கோ அச்சு, கல்யாணம் பெரிய பொறுப்பு, அதை உணர்ந்து செய்யணும். அவசரப்பட்டு யாரையோ பண்ணிக்கிட்டு காலம் முழுக்க அழக்கூடாது. அஸ்வதி சொல்ல அச்சுதன் அவளின் கைகளை அழுத்தி கொடுத்தான். நீயும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அஸ்வதி, உலகத்துல யாரும் செய்யாத தப்பு ஒன்றும் நீ செய்யல. உனக்கான ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணிக்கோ. அச்சுதன் சொல்ல, தெரியல அச்சோ, அவசர அவசரமா ஒரு கல்யாணம், அது கொடுத்த காயம், நிறைய அவமானம், துரோகம், ஏமாற்றம், வலி இதான் எனக்குள்ள இருக்கு. எனக்கு என் துறையில ஏதாவது சாதிக்க ஆசை. கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு மேலே படிக்கலாம்னு இருக்கேன். அஸ்வதி சொல்ல, உனக்கு எது பிடிச்சிருக்கோ, எதை மனசு கேட்குதோ அதை செய். அச்சுதன் சொல்ல அஸ்வதி முகத்தில் மெல்லிய புன்னகை. கிரண், ஏன் அமைதியா உட்கார்ந்திருக்க? ஏதாவது பேசு. அச்சு அவளை பார்த்து கேட்க, அஸ்வதி இப்படி மனசை விட்டு பேசி ரொம்ப நாளாச்சு, அதான் அமைதியா உட்கார்ந்துட்டேன். அப்புறம் அச்சு, எல்லாரும் மீட் பண்ண போறது எங்க வீட்டில். எதிர் அப்பார்ட்மெண்ட் காலியா இருக்கு, அதுல தான் எல்லாரையும் தங்க வைக்க பிளான் பண்ணியிருக்கோம். ஷெர்லி ஒன்னா சமைப்போம்னு சொன்னான். எல்லாருக்கும் அசைவம் ஓகே, உனக்கு? எனக்கும் அதுவே ஓகே தான். தனியா சமாளிக்க முடியுமா உங்களால? அச்சுதன் கேட்க, நவீன் அவன் காரை எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டான். நாங்க கடைக்கு போயிட்டு வர வேலையெல்லாம் அதுல பார்த்துப்போம். உன் வீட்ல இருந்து பெரிய பாத்திரம் மட்டும் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கோ, என் வீட்டு சாவி ரிஷி கிட்ட இருக்கு. அம்மா அப்பா நான் இல்லாத நேரத்துல ஊருக்கு வந்தா ரிஷி தான் சாவி கொடுப்பான். ஸோ அவங்கிட்ட வாங்கிக்கோங்க. ரிஷி இல்லைன்னா லாரா ஹெல்ப் பண்ணுவாங்க. என் காரையும் விட்டு போறேன், அதோட சாவியும் ரிஷி வீட்டில் இருக்கு. அச்சுதன் கூறவும் கிரண் சரியென கூறியிருந்தாள். கிரண் கை கழுவி வர எழுந்து செல்ல அஸ்வதி அச்சுவின் கைப்பிடித்தாள். என்ன அஸ்வதி?
கிரண் இன்னும் உன்னை விரும்பிட்டு தான் இருக்கா. நான் பல முறை சொல்லிட்டேன் உன்கிட்ட மனசை விட்டு பேச சொல்லி. அவ சுமியத்தை யோசிச்சுக்கிட்டு தயங்கிட்டு இருக்கா. உன் மனசுல அவ இருக்கான்னு நேத்து நவீன் சொல்லி தெரிஞ்சுது. நீயாவது ஏதாவது முயற்சி செய் அச்சு, ப்ளீஸ். கிரண் எனக்கு எத்தனையோ உதவி செய்திருக்கா. அவளுக்கு நான் எதுவும் செய்ததே இல்லை. உங்க காதலுக்காக எதையும் செய்ய நான் தயாரா இருக்கேன். அஸ்வதி சொல்ல அவளின் தோள்களில் தட்டி கொடுத்து விட்டு அச்சுதன் கை கழுவ எழுந்து சென்றிருந்தான். அடுத்த நாள் நவீன் ஷெர்லி இருவரும் விமானத்தில் வந்திறங்க அவர்களை முதலில் வரவேற்றிருந்தான் ரிஷி. ஹே ரிஷி, எங்களுக்கா வெயிட் பண்ற? பின்ன காதல் புறாக்களை எப்படி மிஸ் பண்றது? ரிஷி கேட்க, அதான் கல்யாணத்துக்கு வந்து கிழிச்ச போதே தெரியுது. டேய், என்னை நம்பிதான் புனே ஏர்போர்ட்டே இருக்கு தெரியுமா? ஆமா ஆமா சொன்னாங்க ஷெர்லி கிண்டலாக சொல்ல, உன் ஃப்ரெண்ட் லாரா வரேன்னு சொன்னா இன்னும் காணல. ரிஷி சொல்ல லாரா சரியாய் வந்திருந்தாள். அவளிடமிருந்து அச்சுவின் கார் சாவியையும் வீட்டு சாவியையும் வாங்கி நவீன் கையில் கொடுத்திருந்தான். அச்சு கொடுக்க சொன்னான், சோ கொடுத்துட்டேன். அவன் கார் பார்க்கிங்ல தான் இருக்கு, எடுத்துக்க. நாளைக்கு நான் வர முடியாது, எனக்கு ஃப்ளைட் இருக்கு. ஆனா நீயும் ஷெர்லியும் திங்கள் எங்க வீட்டுக்கு வந்துடணும், சரியா? ரிஷி கேட்க, டேய் நாளைக்கு வரமாட்டியா? விளையாடாத ரிஷி, அச்சுவும் லேட்டாக தான் வருவேன்னு சொன்னான். நவீன் எரிச்சலாக கேட்க, நீங்க தாண்டா லக்கி எயிட், உங்க மீட் இது, என்ஜாய் பண்ணுங்க, இன்னொரு நாள் நம்ம சேர்ந்து இருப்போம். ரிஷி சொல்ல, ஷெர்லி நீ என்னை ஏமாத்தாம திங்கள் வீட்டுக்கு வந்து சேரு. லாரா சொல்ல, ஷெர்லி அவளின் நலம் விசாரித்துவிட்டு திங்கள் வருவதாக உறுதி கொடுத்திருந்தாள். பின் நண்பர்கள் பிரிந்து அவரவர் காரில் இல்லம் நோக்கி சென்றிருந்தனர். நவீன் அடிக்கடி புனே வந்து புனே சாலைகளை பயின்று வைத்திருந்தான். அதனால் கிரண் இல்லம் வந்து அவளை அழைக்க தோழிகள் இருவரும் அவர்களை ஆவலுடன் வரவேற்றிருந்தனர். நவீன் கிரண் கைகளை பிடித்து அழுத்தம் கொடுக்க கிரண் அழுது வைத்தாள். ரொம்ப மிஸ் பண்ணோம் உங்க ரெண்டு பேரையும் தெரியுமா? அழுகையோடு கூற அஸ்வதி அவளை அணைத்து கொண்டாள். உள்ள வாங்க ரெண்டு பேரும், ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு சாப்பிடுங்க, அப்புறம் மீதியை பேசலாம். கிரண் கூற இருவரும் அறைக்குள் சென்றிருந்தனர். அவர்கள் குளித்து வரவும் உணவு வந்திருந்தது. நால்வரும் உண்டுவிட்டு ஓய்வாக அமர்ந்து கதை பேசத் தொடங்கியிருந்தனர். மாலை மணி 3 கிரணை அழைத்து கொண்டு நவீன் அச்சுதன் இல்லம் கிளம்ப நண்பர்களுக்காக எதிரில் உள்ள வீட்டை சுத்தம் செய்ய தொடங்கியிருந்தனர் அஸ்வதி, ஷெர்லி இருவரும். அச்சுதன் காரில் அமர்ந்தவளுக்கு கடந்த நாட்களின் நினைவுகள்.
அச்சுதன் எங்கிருந்து வந்தான்? திடீரென்று அவள் கண்முன் வந்து நிற்கவும் அவள் கொண்ட அதிர்ச்சி கொஞ்சமல்லவே. சட்டென ஒரு நடுக்கம் பரவி அவளின் இயல்புகளை தொலைத்து மூச்சுவிட சிரமப்பட்டதையெல்லாம் இப்போது நினைத்தாலும் அவளுள் சிலிர்ப்பு ஒன்று ஓடி மறைந்தது. நவீன் அருகில் இப்போது இயல்பாக இருப்பதைப் போல அப்போது இருக்க முடியவில்லை. கிரண், ஏன் இத்தனை அமைதி? ஒன்னும் இல்லை நவீன், நீ சொல்லு. எதுக்காக கிரண் எங்களெல்லாம் விட்டு போன? நீ தானே எங்களெல்லாம் ஒன்னா சேர்க்க கஷ்டப்பட்டது. ஆனா கடைசியில நீ இல்லையே எங்க கூட. அது உனக்கு தான் தெரியுமே நவீன். நான் தான் உங்க அம்மா கண்டுபிடிச்சப்பவே அச்சு கிட்ட உன் காதலை சொல்ல சொன்னேன் தானே. சொல்லாம விட்டு போயிட்டு இப்ப வந்து பேசுறா. இந்த நிமிஷம் வரைக்கும் உன் காதல் எனக்கு தெரியும்னு அச்சுதனுக்கு தெரியாது. தெரிஞ்சா அவன் என்னை மன்னிக்கவே மாட்டான். நவீன், என்னால அம்மாவை மீறி எதுவும் செய்ய முடியாத நிலைமை. வேற என்ன செய்வேனா? சரி, இப்போ உன் நிலை என்ன? இப்போ அவன்கிட்ட சொல்ல போறது இல்லையா? அது பழைய கிரண்னு அச்சுக்கிட்ட கதை விட்ட மாதிரி என்கிட்ட விடாத. எனக்கு உன்னையும் தெரியும், அவனையும் தெரியும். எனக்கு என்ன செய்யணும்னு சத்தியமா தெரியல நவீன். எது செய்தாலும் அச்சுவை மனசுல வச்சுக்கிட்டு செய். ஏற்கனவே அவன் உன்னால ரொம்ப காயப்பட்டுட்டான். நவீன் சொல்ல கிரணின் புருவங்கள் கேள்வியாக உயர்ந்தது. True love is putting someone else before yourself. Frozen. அத்தியாயம் 16. நவீன், நான் என்ன பண்ணேன் அச்சுவ? நீ என்ன பண்ணல? அவன் ஒரு பாசக்கார பைத்தியம், அது உனக்கு தெரியும் தானே? அவனை நீ விட்டு போன நாள்ல இருந்து உன்னை தேடிட்டு இருக்கான். இதுல 3 வருஷம் முன்னாடி பிரேம் மாம்ஸ் நீ அவனை லவ் பண்ணேன்னு சொன்னதுல இருந்து நீ தான் வேணும்னு இருக்கான். அவனுக்கு என்ன பதில்? முன்னாடி இது ஒரு தலை காதல், இப்போ அப்படி இல்லை. நேசம் 2 பக்கமும் இருக்கு. என்ன செய்யலாம்? எங்க அம்மாக்கு விருப்பம் இல்லாத விஷயத்தை என்னால யோசிக்க கூட முடியாது நவீன். அவங்க நட்பையும் தூக்கி போட்டு தனியா நிற்க காரணமே அதான். அவங்களுக்கு எடுத்து சொல்ல முயற்சி பண்ணு கிரண். அவங்க யோசிக்கிற அளவுக்கு இது தப்பான விஷயம் இல்ல. அப்படி பார்த்தா நானும் ஷெர்லியும் சேர்ந்திருக்கவே முடியாது. பேசி பார்க்கிறேன் நவீன். நீ உன் பக்கத்துல இருந்து போராடி தான் ஆகணும் கிரண். ஏன்னா அச்சு நீ தான் வேணும்னு உறுதியா இருக்கான். நீ சம்மதம் சொன்னா உடனே மஞ்சு அத்தை கல்யாணத்தை முடிக்க தயாரா இருக்காங்க. அச்சு வீட்டுல அவன் கல்யாணம் ஒண்ணுதான் எல்லாரையும் ஃபீல் பண்ண வைக்குது. அதுவும் நீ தான் வேணும்னு அவன் பாக்குற பொண்ணெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ இதுல ஏதாவது செய்துதான் ஆகணும். என்ன முடிவெடுத்தாலும் இந்த முறை தெளிவா எடு. எல்லாரையும் விட்டு ஓட நினைக்காத. ஒருவேளை உனக்கும் அச்சுக்கும் கல்யாணம் நடக்காம போனாலும் நம்ம நட்புல மாற்றம் இல்லை. எங்களெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு போகக்கூடாது, புரியுதா? நீங்க சேர்ந்தா சந்தோஷப்பட போறது நாங்க தான். இல்லையா நல்ல நட்போட ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருப்போம், அவ்வளோதான். நவீன் நீளமாய் பேசி முடிக்க அச்சுவின் இல்லம் வந்திருந்தனர்.
அவன் வீட்டிலிருந்து சில பாத்திரங்களை எடுத்துக்கொண்டவள் கிளம்ப நவீன் ஃப்ரிட்ஜ் உள்ளே இருந்து பெரிய டப்பா ஒன்றை எடுத்து வந்தான். என்னடா இது? பாதாம் அல்வா. நான் எப்போ புனே வந்தாலும் எனக்காக அச்சுதன் வாங்கி வைப்பான். இந்த முறை நம்ம எல்லாருக்கும் வாங்கி வச்சிருக்கோம் நவீன் சொல்ல கிரண் புருவம் உயர்த்தி கிண்டலாக சிரித்தபடியே வெளியே வந்தாள். இரவு ரஞ்சனியும் சகாதேவனும் வந்திருக்க கிரண் ரஞ்சனியை அணைக்க அவள் அடிக்க என்று பெரிய போர் நடந்து முடிந்திருந்தது. பின் அனைவரும் இரவு உணவை உண்டுவிட்டு கதை பேச நடு இரவில் வந்து சேர்ந்தான் ராஜீவ். அவன் வந்த பின் தான் சிரிப்பு கூடியிருந்தது. அஸ்வதியை மண்டையில் கொட்டி வைத்தவன் அவனின் பருவ வயது காதலையெல்லாம் சொல்லி திட்டியிருந்தான். அஸ்வதி அதை கேட்டு அதிர பின் நவீன் தான் குணா ராஜீவ் இருவரின் காதலையும் சொல்லி அவளை விழிவிரிய வைத்தான். நீ கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தா நம்ம கேங் உள்ளேயே செட்டில் ஆகி இருப்ப ஷெர்லி சொல்ல, கண்டிப்பா எங்க அம்மா அதுக்கெல்லாம் விட்டு இருக்க மாட்டாங்க. நானும் சரின்னு சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அப்ப என் மாமா தான் ஹீரோ. அவங்களுக்கும் அவங்க அண்ணன் பையன்தான் பெருசு. அவனை தான் எப்பவா இருந்தாலும் என் தலையில கட்டியிருப்பாங்க. என்னால குணாவுக்கு நடந்ததையே இன்னும் மறக்க முடியல. எங்க அம்மா ஒருத்தரால தான் இத்தனை கஷ்டமும். சில நேரம் அச்சுவ உங்களை எல்லாம் கிரண் பிரிய காரணம் என் அம்மா தான்னு நினைச்சு குற்ற உணர்வா இருக்கும். எனக்கு தான் அறிவில்லை, என் வாழ்க்கை நாசமா போயிடுச்சு. கிரணும் அச்சுவும் பாவம், எந்த தப்பும் செய்யாம கஷ்டப்படுறாங்க. அஸ்வதி சொல்லிவிட்டு அழ ஷெர்லி ரஞ்சனி இருவரும் அவளை அணைத்து சமாதானம் செய்திருந்தனர். கிரண் கண்ணில் நீருடன் அமைதியாக அமர்ந்திருக்க நவீன் அவளின் கைப்பிடித்து அழுத்தம் கொடுத்தான். தேவையில்லாத பேச்சை விட்டு அடுத்து என்ன நடக்கணுமோ அதை பார்ப்போம். அஸ்வதி, டேமை மூடிட்டு எழுந்து வா தாயி, ஃபீலிங்ஸ் ஓவரா போயிட்டு இருக்கு. ராஜீவ் அனைவரையும் இயல்பாக்க முயற்சி செய்ய அவனின் முயற்சி புரிந்து அனைவரும் இயல்பாக தொடங்கியிருந்தனர். அதன்பின் கிரண் ராஜீவ் குடிக்க பால் கலந்து கொடுக்க நட்புகள் சிறிது நேரம் பேசிவிட்டு உறங்கியிருந்தனர். காலை குணா மட்டும் தனியாக வந்திருந்தான். முதலில் அஸ்வதியுடன் பேச தயங்கியவன் பின் அவளிடம் சகஜமாக பேசத் தொடங்கியிருந்தான். அன்றைய காலை உணவாக சூடான இட்லி, மல்லி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார் அனைத்தும் பரிமாறப்பட்டது. உண்மையா சூப்பரா இருக்கு கிரண் சாப்பாடு. எங்கடி வாங்கின? எங்க ஹாஸ்பிட்டல் கேன்டீன் மாஸ்டர் தமிழாள், அவர் ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணேன். மதியம் பிரியாணி சாதம் எல்லாம் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அச்சுதான் ரைஸ் எடுக்க மாட்டேன்னு சொன்னான். ஸோ அவனுக்கு மட்டும் வீட்டில் சப்பாத்தி போட போகிறோம். கூட சைடிஷ் எல்லாம் நம்ம சமைப்போம் கிரண் சொல்ல, என்ன நம்ம சமைப்போமா? ஏ ரஞ்சி, இதுக்கு தான் என்னை கூடவே கூப்பிட்டு வந்தியா? தேவ் கேட்க நண்பர்களிடையே சிரிப்பலை. நாங்களே செய்துக்குவோம், நீங்க சும்மா இருங்க ரஞ்சனி சொல்ல, ஈஸியா உள்ளதை நம்ம செய்வோம் தேவ். நாங்க சிக்கன் 65 செஞ்சு முட்டை பெரட்டல் பண்றோம் ராஜீவ் சொல்ல தேவ் சரியென தலையாட்ட நவீன் குணா இருவரும் அதற்கு சம்மதம் கூறியிருந்தனர். காலை உணவு முடித்த சமையல் அறையை ஒதுக்கிவிட்டு பெண்கள் ஒன்றாக காய்களை நறுக்க அமர ஆண்கள் அனைவரும் அசைவம் எடுக்க வெளியே சென்றிருந்தனர். அவர்கள் கடைக்கு சென்று வரவும் சைடிஷ் வேலைகள் தொடங்கியிருந்தது. சமையலின் நடுவில் ராஜீவ், நவீன், கிரண் என அவர்களின் மருத்துவ அனுபவங்களை பகிர தேவ் கையெடுத்து கும்பிட்டிருந்தான். சிரிப்பும் கலகலப்புமாக சமையல் முடிய நண்பர்கள் அனைவரும் குளித்து வந்து அமர்ந்தனர். நவீன் அச்சுவை அழைக்க, வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் மச்சி, ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வரேன், நீங்க சாப்பிட தொடங்குங்க அச்சுதன் பதில் சொல்ல, வாடா நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் நவீன் சொல்லிவிட்டு வைக்க, வந்தா அவனை தான் குண்டா கழுவ விடணும், சார் எந்த வேலையும் செய்யாம எஸ்கேப் ஆக பாக்குறாரு ஷெர்லி சொல்ல, அவனே ஊர் ஊரா அலையறான், அவனை போய் பழிவாங்க நினைக்கிற குணா சொல்ல, சரி அவன் வர்ற வர ஏதாவது விளையாடலாம் கிரண் சொல்ல, கார்ட்ஸ் போடு கொள்ளடிப்போம் ராஜீவ் சொல்ல, காசா ஷெர்லி கேட்க, ஆமா காசு வச்சுதான், லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குற நீ நண்பனுக்கு கொடுக்க யோசிக்க கூடாது ஷெர்லி ராஜீவ் கிண்டலாக சொல்ல, டேய் ஹார்ட் சர்ஜன், நீ வாங்காத காசா நான் வாங்குறேன் ஷெர்லி அவனை பார்த்து திருப்பி கேட்க, எனக்கெல்லாம் ஒரு பயமும் இல்லை, பயப்படாம வந்து விளையாடு வா ராஜீவ் அழைக்க விளையாட்டு தொடங்கி இருந்தது. பாதி விளையாட்டில் நவீன் அலைபேசிக்கு அழைப்பு வந்தது. என்னடா இப்படி பண்ற? சரி எப்பதான் வருவ? என்ன டின்னரா? டென்ஷன் பண்ணாத அச்சோ. டேய் புரிஞ்சுக்க, என் சீனியர் அவங்க, என்னால் இந்த மீட்டை அவாய்ட் பண்ண முடியாது, டின்னருக்கு கண்டிப்பா அங்க இருப்பேன் அச்சுதன் சொன்னவன் அலைபேசியை வைத்திருந்தான். நவீன் விவரம் சொல்ல ராஜீவ் பெருமூச்சு விட்டிருந்தான். சரி விடுங்க, நமக்கும் இதான் நிலைமை, வேலை வந்தா ஓடிதானே ஆகணும், அவனுக்கும் ஏதோ வேலை போல ராஜீவ் சமாதானம் சொல்ல, நம்ம சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அவனுக்கும் எடுத்துட்டு போகலாம், எப்படியோ அவன் பாத்திரம் எல்லாம் அவன்கிட்ட கொடுக்கணும், முடிஞ்சா அவனை ராத்திரி கடத்திட்டு வந்துருவோம் குணா கூற அனைவரும் சரியென கூறியிருந்தனர். பின் உணவை பரிமாறி அனைவரும் உண்டிருந்தனர். உணவை முடித்துவிட்டு பாத்திரங்களை ஒதுக்கி வைத்தவர்கள் மீதமிருந்த உணவுகளை டப்பாவில் கட்டியிருந்தனர். வேலையை முடித்து ஓய்வெடுத்து கொண்டவர்கள் டாக்ஸி ஒன்றை வர வைத்து அச்சுதன் காரில் பெண்கள் அனைவரும் நவீனுடன் செல்ல ஆண்கள் டாக்ஸியில் வந்து சேர்ந்தனர். ராஜீவ் அழைப்பு மணி கொடுக்கவும் ஒரு நிமிட இடைவெளிக்கு பின்னே வந்து கதவை திறந்தாள் பெண்ணொருத்தி.
அதற்குள் அச்சுதன் வீட்டு வாசலில் பெண்களும் வந்து சேர அவளோ அனைவரையும் விழிவிரித்து பார்த்துவிட்டு ஒரு நிமிடம் என கூறிவிட்டு உள்ளே சென்றிருந்தாள். அவள் சென்று 2 நிமிடம் கழித்து அச்சுதன் எட்டி பார்க்க, என்னடா நடக்குது? ராஜீவ் கிண்டலாக கேட்க, உள்ள வாங்கடா அச்சுதன் புன்னகைத்தபடி அழைத்திருந்தான். வீட்டின் ஹாலில் ஒரு நடுத்தர வயது பெண்மணியும் ஒரு இளவயது ஆணும் உடன் கதவை திறந்த பெண்ணும் இருந்தார்கள். அவர்கள் இவர்களை பார்த்து புன்னகைக்க நண்பர்கள் அனைவரும் அவர்களை பார்த்து புன்னகைத்திருந்தனர். அச்சுதன் நண்பர்களை அறிமுகம் செய்து வைக்க அவர்களின் முகங்களில் புன்னகை இன்னும் விரிந்தது. நீ பேசிட்டு வா அச்சு, நாங்க வெயிட் பண்றோம் நவீன் கூறிவிட்டு பக்கத்தில் உள்ள அறைக்குள் சென்றுவிட கிரண் உணவுகளை ஷெர்லி உதவியுடன் சமையல் அறைக்குள் வைக்கச் சென்றிருந்தாள். கிரண் வைத்துவிட்டு திரும்ப அவள் முன்னே கதவை திறந்துவிட்ட பெண் நின்றிருந்தாள். நீதான் கிரண்யாவா? அந்த புதியவள் கேட்க, ஆமா கிரண் சொல்ல, இன்னும் என் அங்க் மேல உனக்கு லவ் இருக்கா? இதெல்லாம் கேட்க நீங்க யாரு? அண்ட் சாரி, எனக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லை சொன்ன கிரண் வேகமாய் நண்பர்களை நோக்கி நகர ஷெர்லி பின்னே வந்திருந்தாள். ஷெர்லி அறைக்குள் வந்து மெல்ல கதவை அடைத்தவள் அவள் கேட்ட கேள்வியை சொல்ல நண்பர்கள் முகத்தில் புன்னகை. உன் இடத்துக்கு போட்டி போலடி ரஞ்சினி சொல்ல, சும்மா இரு ரஞ்சி, இவன் எல்லார்கிட்டையும் என்னை பத்தி என்ன சொல்லி வச்சிருக்கான்? அது ஏதோ அறியாத வயசுல வந்த ஈர்ப்பு, இப்ப நான் அதுக்கு தயாராகவே இல்லை. என்ன ஏதும் கேட்காம எனக்கு எரிச்சலா வருது கிரண் சொல்லிவிட்டு தலையை பிடித்து அமர, நம்ம அச்சு உனக்கு தெரியாதா? தப்பா எதுவும் சொல்லியிருக்க மாட்டான், நீ டென்ஷன் ஆகாத அஸ்வதி சொல்ல ரிஷி அறைக்குள் வந்திருந்தான். என்னடா இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க? என் காட் மதரை பார்க்கலையா? இங்க வா, உன் காட் மதர் இருக்கட்டும், அவங்க கூட ஒருத்தி இருக்காளே, அவ யாரு? அவனை ஹங்குன்னு செல்ல பேர் வச்சு கூப்பிடுது, என்ன விஷயம்? அவ எங்களோட கோ கேப்டன் மெர்சி. அச்சுதன் கிரண் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இருந்து அவனுக்காக காதல் சொல்லிக்கிட்டு காத்துட்டு இருக்கா. அச்சு இன்னைக்கு வர அவளுக்கு பதில் சொல்லாம இருக்கான். அவளை அச்சு வீட்டுல எல்லாருக்கும் தெரியும். மெர்சி ரொம்ப நல்ல பொண்ணு, அவனுக்காக எதையும் யோசிக்காம செய்யற அளவுக்கு நல்ல பொண்ணு ரிஷி சொல்ல கிரண் அவனை கூர்மையாக பார்க்க, என்ன முறைச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஒருத்தரை காதலிக்கிறது விஷயம் இல்லை, அதுக்காக போராட தெரியணும் ரிஷி கிரண் முகத்தை பார்த்து சொல்ல, அதெல்லாம் காதலிக்கிறவ தான் பண்ணணும், எனக்கு அப்படி எந்த அவசியமும் இல்லை கிரண் ரிஷி கண்களை பார்த்து சொல்ல ரிஷி அதிர்ந்து பார்க்க அரைவாசலில் அச்சுதன் நின்றிருந்தான்.
சோஃபியா மேம் கிளம்புறாங்க, வா ரிஷி. அச்சுதன் அழைக்க கிரண் அச்சுவின் குரல் கேட்டு அப்போதுதான் அதிர்ந்து திரும்பியிருந்தாள். You are the best thing that's ever been mine. Taylor Swift. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.